கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து தியானிப்போம். ஆவியான நம்மோடு பேசிக்கொண்டு வருகிறார். பாருங்க, இந்த கடைசி காலம் என்ற படியால் தான் அவர் தாம் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வந்து எச்சரித்து கொண்டிருக்கிறார். அதான் ஆவியானவர் சத்தியத்துக்குள் நம்மை நடத்துகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. மற்ற அந்த சத்தியத்துக்குள்ளண்டா தான் நானுடைய வார்த்தைக்குள் நம்மை நடத்துகிறார். அப்போ நடந்தால்தான் ஒன்று நான் உணர்த்துவிக்கப்படுவேன், ரெண்டாவது நான் மனம் திரும்புவேன். அப்போ பாருங்க, மூன்றாவது வந்து நான் ஆயத்தப்படுவேன். அப்போ இது முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில. அப்போ இது வந்து இருந்தால்தான் நாம் வந்து விழிப்புணர்வுகளாக இருக்க முடியும். அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். எதில் எனக்கு தெளிந்து புத்தி வேணும் என்று சொல்லி நாம் கடந்த முறை பார்த்தோம். அதான் முதல் காரியம் வந்து நான் தூங்காமல் விழித்து கொண்டு இருக்க எனக்கு தெளிந்து புத்தி வேணும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்போ பாருங்க, அதான் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அந்த வசனம் துவங்கும் போது எப்படி சொல்லுகிறது, ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல. அதான் மற்றவர்கள் யாருன்னு சொல்லி 10 காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் காட்டினேன். எப்படிப்பட்டவர்கள் அவர்கள் இருப்பார்கள் சொல்லி, யார் அந்த மற்றவர்கள் சொல்லி 10 காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் காண்பித்தேன். பாருங்க, அப்போ இப்படியான கிரியைகள் நம்மை தான் தூங்க வைக்கிறது. இந்த 10 காரியம் காட்டினேன் தானே. ஆகவே தான் நாம் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ இதுக்கு தான் நமக்கு தெளிந்து புத்தி வேண்டும். அப்போ ரெண்டாவது நாங்கள் பார்க்க போகிறோம், எதில் நமக்கு தெளிந்து புத்தி வேணும் என்றால் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை இப்போ நான் வாசிக்கிறேன். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். பாருங்க, அப்ப ரெண்டாவது காரியம் என்னன்னு சொன்னால், பகலுக்குரியவனாய் நான் இருப்பதற்கு எனக்கு தெளிந்த புத்தி வேண்டும். பாருங்க, பகலுக்குரியவனாய் நாம் இருப்பதற்கு தெளிந்த புத்தி நமக்கு வேண்டும். பாருங்க, இந்த உலகம் வந்து இருளிலே இருக்கிறது. அதான் எசாயா 60 சொல்லப்பட்டிருக்கின்றா. எசாயா 60 முதலாம் அதிகாரம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி எசாயாவிலே சொல்லப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, எழும்பி பிரகாசி. அப்போ எழும்பினால் தான் நாம் பிரகாசிக்க முடியும். சும்மா தூங்கி கொண்டு இருந்தோம் என்றால், அந்த பிசாசோட மயக்க நிலைமையில் இருந்தோம் என்றால் நாம் வந்து பிரகாசிக்க முடியாது. இந்த வசனத்தை நாம் வந்து வீடு வழியில் எழுதி வைக்கலாம், அல்லது நாம் வந்து குறிப்பு பைபிளை குறிப்பு வச்சிருக்கலாம், அந்த மார்க் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் அதன் வசனப்படி என்னோட வாழ்க்கை மாற வேண்டும். அப்போ நான் எழுந்திருக்க வேண்டும். அப்போ எந்த காரியத்தை நான் விழுந்து கிடக்கிறேனோ அந்த காரியத்திலிருந்து நான் எழுந்திருக்க வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க முடியும். ஏனென்றால் அப்பதான் உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அப்போ நான் எழுந்திருக்காட்டா நான் கர்த்தருடைய ஒளி வந்து என்மேல் வராது. பாருங்க, ஒளிக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஒளி என்று சொன்னா சூரியன் வந்து ஒளி கொடுக்கிறது, அந்த ஒளி வந்து சந்திரனில் படும் போது அது வெளிச்சம் கொடுக்கிறது. அதே மாதிரி தான் அப்ப இயேசுவின் ஒளி வந்து என்மேல் பட்டாதான் நான் வந்து என்ன செய்வேன், வெளிச்சம் கொடுப்பேன். அப்ப அந்த உலகத்துக்கு நான் எப்படி இருப்பான், வெளிச்சம் கொடுப்பேன். அதான் பகலுக்குரியவராகி நாமோ. அப்ப நானா வெளிச்சம் கொடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு வெளிச்சம் கொடுக்கிறது கேட்ட தகுதியும் எனக்கு இல்லை, நானா வெளிச்சம் கொடுக்க முடியாது. ஆனால் கிறிஸ்துவின் அந்த ஒளி என்மேல் வரும்போது, என்மேல் அது வீசப்படும் போது, என்மேல் அது காணப்படும் போது, அப்ப நான் தான் வெளிச்சம் கொடுக்க முடியும். அப்பதான் பகலுக்குரியவனாக நான் மாற முடியும். அதான் ஏசாயால 2 சொல்லுகிறதோ, இதோ இருள் வந்து பூமியையும் பாருங்க, கார் இருள் வந்து ஜனங்களை மூடும். அப்ப இந்த காலம் அப்படித்தான் பாருங்க. இப்ப வந்து இருள் வந்து பூமியை மூடிட்டு பாருங்க, எந்த பக்கத்தும் பார்த்தீங்கன்னா எல்லாம் துட்கிரியைகள். ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறார்கள். பாவங்கள் பெருகி போய் கொண்டிருக்கிறது. ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான பாவங்கள் பாருங்க. ஓரின சேர்க்கை, ஆண் ஆண், பெண் பெண், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு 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 வெட்கம் உண்டாகிற ஒரு பாவங்கள் இந்த காரியம். ஆனால் இதெல்லாம் உலகம் வந்து விரும்பி செய்கிற இந்த பாவத்தை. அப்போ அதனால் என்ன பார்க்கிறோம், பூமி இருளில் இருக்கிறது, ஜனங்கள் காரிருள் இருக்கிறார்கள். அப்போ காரிருள் பாருங்க எவ்வளவு இருண்ட தன்மை. அதனால தான் ஜனங்கள் வந்து இந்த அருவருப்பை செய்கிறார்கள். அவங்களுக்கு தெரியாமலே அந்த அருவருப்பை செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த காரிருள் இருக்கிறார்கள். பிசாசு வந்து இருளில் அவங்களை மூடி வைத்திருக்கிறான். அப்ப அந்த இருளை அவர் செய்கிறபடினாலே அது பாவம் என்று கூட அருவருப்பு என்று கூட அவங்களுக்கு தெரியாதபடிக்கு பிசாசு அவனுடைய கண்களை குருட்டாக்கி வைத்திருக்கிறான். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப அதனால தான் சுவிசேஷத்தின் ஒளி, அதாவது கர்த்தருடைய வார்த்தை என்ற ஒளி, அது வந்து பார்த்து என் மூலமாக ஜனங்களுக்கு அது போக வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறதுந்தா, பகலுக்குரியவராகி நாமும் எப்படி இருக்க வேணுமா, தெளிந்தவர்களாய் இருந்து. அப்போ ஒன்று, நான் வந்து பகலுக்குரியவன் சொல்லி முதல் எனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்போ பகலுக்குரியவனாண்டா நானா வெளிச்சம் கொடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், இயேசுவின் ஒளி வந்து எனக்குள் வந்து நான் அந்த ஒளியின் மூலமாக நான் வெளிச்சம் கொடுப்பது, அதுதான் பகலுக்குரியவனாய் நான் இருக்க முடியும். அப்போ அதுக்கு நான் தெளிந்தவனாய் இருக்க வேண்டும். அந்த தெளிந்தவனாய் இருந்து பாருங்க, விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசம். அப்போ அதான் நான் பார்த்தேன், மார்க்கவசம், அதாவது விசுவாசம் அன்பும் சொல்லப்பட்டிருக்கு. அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கு, அன்பு எப்படி இருக்கு. அப்ப தேவன் மேல் வந்து 100% அன்பு வைத்தால்தான் என்னோடு இருக்கிற சகோதரன் மீது நான் அன்பு வைப்பேன். அவன் என்னை நிந்தித்தாலும் கூட, அவன் என்னை வெறுத்தாலும் கூட, அவன் எனக்கு தீமை செய்தாலும் கூட அவனை என்னால் நேசிக்க முடியும்.
அது எப்படி என்றால், நான் பகலுக்குரியவனாய் நான் இருக்கும்போது, தெளிந்து புத்தியுள்ளவனாய் இருக்கும்போது, தேவனுடைய அந்த அன்பு எனக்குள் காணப்படும் போது தான் நான் சத்துருவை நேசிக்க நான் முடியும், மற்றபடி முடியாது. அப்போ நானே இருளிலே இருந்தேன் என்றால் சத்துருவை நேசிக்க மாட்டேன். சத்துருவுக்கு நான் என்ன செய்வேன்? தீங்கு செய்ய நினைப்பேன். அப்ப பாருங்க, அப்போ விசுவாசம் அன்பும் என்னும் மார்க்கவசத்தையும் மற்ற இரட்சிப்பின் நம்பிக்கையினும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். பாருங்க, தரித்து கொண்டு, அப்போ அதாவது தொடர்ந்து நாம் தரிச்சு கொண்டிருக்கணுமா, இதெல்லாம் இதை விடக்கூடாது. அப்போ நாம் பாருங்க, எவ்வளோ நாம் ஒரு இது இல்லாமல் நாம் இருக்கிறோம் பாருங்க. ஆண்டவர் வேதம் சொல்ல தரிச்சு கொண்டு இருங்கன்னு சொல்லி. அப்போ தரிக்காம விட்டீங்கன்னா ஆபத்து, பிசாசு உடனே விழுங்கிருவான். நாம எத்தன் கெச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று. அப்போ எவனண்டா யாரெல்லாம் விசுவாசம் அன்பும் அந்த மார்க்கவசத்தை போடாம ரட்சிப்பின் தலை நம்பிக்கைன்னு தலைச்சீராவை தரித்து கொள்ளாமல் இருக்கிறான்னு அவன் டக்குன்னு பிசாசோட வலையில விழுந்து விடுவான். அப்ப நான் எப்போதும் தரித்து தான் நாம் இருக்க வேண்டும். எப்பயும் தரித்தால்தான் ஆவின் பட்டயத்தோடு நாம் நிற்க முடியும். நமக்கு விரோதமாய் வருகிற எல்லாவற்றையும் நாம் தரைமட்டமாக மாற்ற முடியும். அதான் பகலுக்குரிய நான் ரெண்டாவது பகலுக்குரியவனாய் நான் இருப்பதுக்கு எனக்கு தெளிந்து புத்தி வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, பகலுக்குரியவனாகிய நான் இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டு இருக்கத்தக்க தெளிந்து புத்தி எனக்கு தேவை. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த காரியத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, மெசாயில சொல்லப்பட்டிருக்கின்றா, இருள் பூமியையும் காருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பா. பாருங்க, ஆனாலும். அப்ப என்ன அர்த்தம் என்றா, பூமியில இருள் மூடுவது உண்மைதான், நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் காருள் பாருங்க ஜனங்களை மூடுதுதான், அதுவும் நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, நாம் பூமியிலே இருள் இருந்தாலும் அந்த இருள் என்னை மூட முடியாது. ஏனென்றால் நான் வெளிச்சமாக இருக்கிறேன். பாருங்க, எப்போ வெளிச்சம் வருதோ வந்தால் ஓட்டமடிக்க இருளும் போயிடும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். அதை என்ன உதிப்பார்? அவருடைய வெளிச்சம் அவருடைய ஒளி எனக்குள் வெளிச்சமாக வருகிறது. அப்போ அவருடைய முக அவருடைய அந்த அந்த நீதியின் சூரியனாக அவருடைய ஒளி என்மேல் பட்ட உடனே பாருங்க, நான் எனக்குள் அந்த வெளிச்சம் புறப்பட்டு போய் இருள் இருக்கிற அந்த பூமியில் இருக்கிற இருளில் இருக்கிற ஜனங்கள், காருள் இருக்கிற ஜனங்களை கிறிஸ்துவிடத்தில் நான் இழுக்கிறேன். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். பாருங்க, எவ்வளவு பெரிதான ஒரு ஒரு நமக்கு ஒரு ஆண்டவர் கிருபையை தந்திருக்கிறார். பாருங்க, அவருடைய ஒளி என்மேல் பட்டு நான் பிரகாசிக்கும் போது, நான் வெளிச்சம் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய மகிமை வந்து என்மேல் காணப்படுமாம். எவ்வளோ பெரிதான ஒரு பாக்கியம் இது. வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்களுக்கு இந்த காரியம் இல்லை. அந்த அவங்க வந்து ஒரு மகிமை, அவங்களுக்கும் ஒரு மகிமை இருக்குது, அது உலக மகிமை. அதெல்லாம் ஒரு ராஜா, அந்த ராஜா இதை வந்து விலகி போனான்டா அடுத்த ராஜா வருவான். அப்போ அவன் விலகி போனோன்னு அவனோட மகிமையும் போய்விட்டுரும். பாருங்க, இப்போ வந்து அரசாங்கத்தில் இருக்கிற தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்தில் இருக்கும் வரைக்கும் தான் அவர்களுக்கு அந்த மகிமை. அந்த அதிகாரம் போன உடனே அவர்கள் மகிமையும் போய்விட்டுரும். அதே போல தான் பார்த்தீங்கன்னா, ஆனால் கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் எப்போதும் நாம் வந்து வெளிச்சம் கொடுக்கிறவர்களா இருக்கும்போது அவருடைய மகிமை எப்போதும் எனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். கர்த்தர் அந்த மகிமை எடுக்க மாட்டார். ஆனால் நான் இருளிலே நான் போனேன்டா கர்த்தருடைய மகிமையை ஆட்டோமேட்டிக்காக என்னை விட்டு போய்விட்டுரும். பாரு, அதை நாம் இழக்கக்கூடாது. கர்த்தருடைய மகிமையை நாம் இழக்கக்கூடாது. நாம் பணத்தை இழந்து போகலாம், பாருங்க, நம்முடைய படிப்பை கூட நாம் இழந்து போகலாம். ஆனால் கர்த்தருடைய மகிமையை மாத்திரம் இழக்கக்கூடாது என்று அது வந்து விலையேற பெற்றது. அதுதான் பாருங்க நமக்கு வந்து உண்மையான ஒரு காரியம், கர்த்தருடைய மகிமை. பாருங்க, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு காரியம். கர்த்தர் வந்து பாருங்க, ஒரு சாதாரண மனுஷன், அது அந்த மனுஷன் மீது அவர் தம்முடைய ஒளியை, அந்த வெளிச்சத்தை தந்து அவருடைய மகிமையை நமக்கு தாரார். பாரு, எவ்வளோ பெரிதான ஒரு பாக்கியம் நமக்கு. அந்த படிப்பு தராத காரியம் எல்லாம் கர்த்தர் நமக்கு தருகிறார், அவருடைய மகிமை. பாருங்க, இதை நாம் இழந்து போகக்கூடாது. எல்லா காரியத்திலும் எப்படியாவது கர்த்தருடைய மகிமையை நாம் வந்து காத்து கொள்ள வேண்டும். பாருங்க, கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உண்மையில் காணப்படும். அதை தான் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். பாருங்க, அப்போ தான் பார்த்தா அவங்க வெளிச்சத்தை தேடி வருவார். ஏனென்றால் இருளில ஜனங்கள், கார் இருளில ஜனங்கள் இருக்கிறார்கள். அவங்க சுற்றி வர பார்த்தா ஒரே இருள் தான். ஆனால் நான் வந்து வெளிச்சத்தை கொடுக்கும் போது அந்த வெளிச்சத்தை தேடி ஜனங்கள் வருவார்கள். அப்படித்தான் பாருங்க, இயற்கையாக நாம உலக ரீதியாக பார்க்கும்போது சுற்றி வர இருள் இருக்கும் போது எங்கேயாவது ஒரு தூரத்தில் ஒரு வெளிச்சம் கண்டோம்னா அந்த வெளிச்சத்தை நோக்கி தான் நாம் போவோம். ஏன்னா இருளை நான் இருக்க விரும்ப மாட்டோம். ஒரு உலக ரீதியாக பார்த்தா அப்படித்தான் அது. யாரும் இருளே இருந்து இருக்க மாட்டாங்க. வெளிச்சம் எங்கே இருக்குன்னு தான் தேடுவார்கள். ஆனால் வெளிச்சம் எங்கேயா தூரத்தில் இருக்கான்னா அந்த வெளிச்சத்தை பார்த்து தான் அவங்க நடந்து கொண்டு வருவார்கள். அதே போல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்க, ஜாதிகள் ஜனங்கள் எல்லாம் இருளில் இருக்கிறார்கள், பிசாசு இருளில் இருக்கிறார்கள். பாருங்க, தற்கொலைக்கு நேராக ஜனங்கள் எவ்வளோ பேர் பாருங்க. இந்த இப்போ நான் உங்களோட பேசி கொண்டிருக்கும் போது எத்தனை பேர் தற்கொலை செய்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள் வந்து கற்பழிக்கப்படுகிறார்கள், எத்தனை பிள்ளைகள் கடத்தி கொண்டு போகப்படுகிறார்கள். இப்போ எவ்வளோ தீமை இந்த உலகத்தில் நடக்கிற, எல்லாம் இருளிலே நடக்கிறது, இருளிலே சூழ்ந்திருக்கு ஜனங்கள். அப்போ இந்த இருளில் இருக்கிற மக்களுக்கு நாம் வெளிச்சமாக நாம் இருக்க வேணுமே. அதுக்கு தான் கர்த்தர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார், அதுக்கு தான் கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் செய்யாமல் நாம் சகோதரனோட சண்டை பிடிச்சு கொண்டு, அவனோட பொறாமை கொண்டு, எரிச்சல் கொண்டு, சும்மா வந்து ஒரு சும்மா பேர் கிறிஸ்தவ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் உண்மையாக கிறிஸ்துவை நாம் தேடணும் என்றால் நாம் எல்லாரும் இருக்கிற பட்டணத்தை நாம் வெளிச்சம் கொடுப்போம். அப்போ நம்மை தேடி ஜனங்கள் வருவார்கள்.
நம்மிடத்து வித்தியாசத்தை பார்ப்பார்கள். இதுவரைக்கும் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படியான தீமையான காரியங்களை பார்த்தவர்கள் நம்மை பார்க்கும்போது நம்முடைய கிரியைகள் வந்து அவர்கள் வெளிச்சமாய் காணப்படும். அதான் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த வெளிச்சம் தேடி ஜனங்கள் வருவார்கள். அப்போ இயேசுவின் அன்பை பற்றி நாம் சொல்ல முடியும். பாருங்க, சுவிசேஷம் சொல்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு. இயேசுவின் அன்பை பற்றி சொல்லுகலாம். ஆண்டவர் மீண்டும் வரப்போகிறாருன்னு சொல்லுகிறான். கர்த்தரோட நியாய தீர்ப்பு இந்த பூமியை நோக்கி வரும்னு சொல்லி நாம சொல்லலாம். பாருங்க, இதுதான் நான் வந்து நம்முடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். அன்றாண்ட வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கணும். அப்போ ஜனங்கள் வருவா. அதான் வேதம் சொல்லுகிற, உன் வெளிச்சத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற ஒளியிடத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். கர்த்தருடைய வார்த்தை சும்மா சொல்லாது. அப்போ இன்றைக்கு சபை தேடி ஏன் ஜனங்கள் வராமல் இருக்கிறார்கள்னு சொன்னா, ஏன் புது ஆத்துமாக்கள் வராமல் இருக்கிறாங்கன்னு சொன்னா, நாம் இன்றைக்கு வெளிச்சம் கொடுக்கவில்லை. இன்றைக்கு நாம் வெளிச்சம் கொடுக்கவில்லை. அதனால தான் நம்ம வெளிச்சத்தை தேடி ஜனங்கள் வர முடியலை. நம்மை பார்க்கும்போது வெளிச்சத்தை காண முடியலை உலக மக்கள். பார்த்தீங்க, அவர்களை போல இருளைத்தான் நம்முடைய வாழ்க்கையில காணப்போ. அதனால் ஜனங்க வாராங்க இல்லை, சபையை தேடி புது ஆத்துமாக்கள் வாராங்க இல்லை. நான் வெளிச்சம் கொடுத்த ஒவ்வொரு குடும்பம் வெளிச்சம் கொடுத்தால் ஜனம் வந்து தேடி வரும். அதான் வேதம் சொல்லுகிறது, நடந்து வருவார்கள் ராஜாக்கள் எல்லாரும். அதுக்கு நாம் மாற வேண்டும், நாம் வெளிச்சம் கொடுக்க வேண்டும், இயேசுவின் ஒளியை நாம் தங்க வைக்க வேண்டும் என் மேலே. ஸோ தொடர்ந்து மித்த காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.